தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அவருடைய தலைமையில் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு இந்தியா கூட்டணி அமைப்பு தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கிறது. இது இன்றைக்கு வலுவாக செயல்பட்டு வருகிறது. இந்தியாவை காப்பாற்றிட, பாசிசத்தை வீழ்த்திட, சர்வாதிகாரத்தை வீழ்த்திட ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று அவர் எழுப்பியிருக்கிற குரல் இன்றைக்கு நாடு முழுவதையும் தட்டி எழுப்புகிற ஒரு குரலாக மாறியிருக்கிறது. பாசிசம் முறியடிக்கப்பட வேண்டும், இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும். இந்த தேர்தலில் முதன்மையாக இருக்கிற பிரச்சனை இதுதான். பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் கூட்டு மீண்டும் வெற்றி பெறுமானால் இந்திய நாடு ஜனநாயகத்தை இழக்கும். இந்திய நாடு ஒரு ஃபாசிஸ்ட் நாடாக, சர்வாதிகார நாடாக மாறக்கூடிய அச்சுறுத்தல் இருக்கிறது. அரசியல் சட்டம் இன்னும் தெளிவாக சொல்லுகிறது, இந்தியாவில் எல்லாரும் எல்லாம் பெற்று வாழ்வதற்கான முறையில் மக்களுடைய வாழ்வாதாரங்களை, எல்லா குடிமக்களுக்குமான வாழ்வாதாரங்களை இந்திய அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று. ஆனால் திரு மோடி ஆட்சி காலத்தில் மக்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகின்றன, வாழ்வாதாரங்கள் எல்லாம் சித சிதைக்கப்படுகின்றன. அதற்கு மாறாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் இன்றைக்கு ஊக்குவிக்கப்பட்டு வளர்க்கப்படுகின்றன. அடானி, அம்பானி என்பதெல்லாம் வெறும் பெயர்கள் அல்ல, அவர்களெல்லாம் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள். ஆனால்தான் இன்றைக்கு இந்தியாவை எதிர்கொண்டிருக்கிற அச்சுறுத்தல்களில் இந்த கார்ப்பரேட் கம்யூனலிசம் இன்றைக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதை தடுத்து நிறுத்தி இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால் பாரதிய ஜனதா கட்சி அதனோடு கூட்டு சேர்ந்திருக்கிற கட்சிகளை எல்லாம் இந்த தேர்தலில் மக்கள் நிராகரிக்க வேண்டும், தோற்கடிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகள் எல்லாம், இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற கட்சிகள் எல்லாம் வலியுறுத்தி வருகின்றன. இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரு மோடி அவர்களின் பொய் புரட்டு அரசியலுக்கு எதிராக ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே திரு மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் இன்றைக்கு நிதானத்தை இழந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாகி பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். திரு மோடி நானூறு தொகுதிகளை என்டிஏ வெற்றி பெறும், முன்னூற்றி எழுபது பிஜேபி வெற்றி பெறும் என்று சொல்லுவதெல்லாம் வெறும் வாய்ச்சவடால், மாய்மாலம். மக்களுடைய மனநிலையை இன்றைக்கு கபளீகரம் செய்ய வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிற பிரச்சாரம். அதற்கு அடிப்படை எதுவும் இல்லை, ஆதாரம் எதுவும் இல்லை. இதை இன்றைக்கு மக்கள் புரிந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிற வாய்ப்புகள் எங்கே இருக்கின்றன என்றால், அவர்கள் அதிகமான தொகுதிகளில் வென்ற உத்தரப்பிரதேசம் உட்பட மற்ற மாநிலங்களில் அவர்களுடைய எண்ணிக்கை வீழ்ச்சி அடைகிறது. பீகார் உட்பட அந்த மாநிலங்களிலெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணிக்கை வீழ்ச்சி அடைகிறது. தென் மாநிலங்களில் அவர்களுக்கு எண்ணிக்கையே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் திரு மோடி நானூறு முன்னூற்றி எழுபது என்று பேசுவதெல்லாம் வெறும் வாய்ச்சவடால், மாய்மாலம் இல்லாமல் என்ன என்பதை மக்கள் இன்றைக்கு கேள்வி கேட்க தொடங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உருவாகி இருக்கிற இந்த இந்தியா கூட்டணி அணி இன்றைக்கு தமிழ்நாட்டை நாற்பதையும் வெல்லுவோம் என்று சொல்வது வெறும் வார்த்தைக்காக அல்ல. அதுதான் இன்றைக்கு கள நிலைமை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி இன்றைக்கு முழுமையான வெற்றியை பெறும். இங்கே திரு மோடி எத்தனை முறை வந்து போனாலும் கால் வைத்தாலும் கால் ஊன்ற முடியாது. அவர் தமிழ்நாட்டில் கால் வைக்கலாம், கேரளாவில் கூட கால் வைக்கலாம், ஆனால் தென் மாநிலங்களில் அவர் கால் ஊன்ற இயலாத ஒரு நிலை இருக்கிறது. வட மாநிலங்களிலேயே அவர்களுடைய நிலை குலைந்து வருகிறது.